Villupuram ma'am.
Hi, hello, welcome back to my channel. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இயர்ரிங், முகப்பு செயின், பேங்கிள்ஸ், நெக்லஸ், தாலி எல்லா கலெக்ஷனும் அவைலபிள். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் தேவையோ ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் நியூ பஸ் ஸ்டாண்ட்.
பழைய பஸ் ஸ்டாண்டு. என்ன தூங்குறியா? பழைய பஸ் ஸ்டாண்டில் தானே இருக்க.
எங்க கடை நேம் பார்த்தீங்கன்னா new trend women's world. நம்ம டாட் காம் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. இன்னைக்கு நம்ம தாலி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இங்க தாலி கலெக்ஷன் கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாலும் பண்ணி தருவோம்.
மேலே பஸ் ஸ்டாண்ட் தேவை.
அங்கிள், இது முறுக்கு செயின் தானே? இங்க பாருங்க அங்கிள்.
அந்த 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 கடை போகணும் இல்லையா?
அங்கிள்,
அது போடு, அப்புறம் அது போடணும்.
இது முறுக்கு செயின் தானே? பாருங்க. சின்னது முறுக்கு செயின்.
இன்னைக்கு நம்ம உருக்கல் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கடை எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஹால்ட் பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை name new trend women's world. நம்ம வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trend fashion dot com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலியமாலும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம தாலியோட வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். தாலி கஸ்டமைஸ் பண்ணி தந்தாலும் பண்ணி தருவோம்.
பேசு, என்ன பேசு. இது தாலி உறுப்புகள் சொல்லு, உறுப்புகள் உறுப்புகள்.
தாலி உருக்கல் கலெக்ஷன். நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெ Villupuram new C Villupuram women's.
Hi hello வணக்கம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தாலி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா தாலியை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது இருக்கும்.
ம் வழங்க நீங்கள் பேசுங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி.
தாலியை பார்த்தீங்கன்னா
ம் எங்கே இருக்க?
ஹாய் ஹலோ வணக்கம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா தாலி உருக்கள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல் பழைய பஸ் ஸ்டாண்ட். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயினு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. எவ்வளோ பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்குது.
பேசுங்கம்மா. நீனே என்ன எப்படி சொல்லு, டைம் வேஸ்ட் பண்ணுற?
வா வாழைஷிப் வாழைச்சிப் பாருங்க.
கொலுசோடைய ரேட்டஸ்லாம் பார்க்கலாம். இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வெள்ளி கொலுசு மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் நடுவில் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அடுக்கு முத்து வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க, நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபா மட்டும்தாங்க. இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அடுத்தது இந்த கொலுசு பாருங்க. இது உங்களுக்கு மணி மாடலில் தான் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஒயிட் கலர் கல் வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு வெள்ளி மாதிரியே தான் இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க, நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த கொலுசு பாருங்க. இது உங்களுக்கு பட்டை மாடலில் கொடுத்துருப்பாங்க. பிளாக் கலர் கல் வச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க, நூறு நூற்றி நானூற்றி ஐந்து ரூபா மட்டும்தாங்க.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். கரெக்டாக சொல்லு. ம் சரி, மேடம் திட்டு போவாங்க.
அடுத்தது இந்த கொலுசு பாருங்க.
இது உங்களுக்கு டபுள் பட்டை மாடல் தான் கொடுத்துருப்பாங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. நூற்றி நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபா மட்டும்தாங்க. அடுத்தது இந்த கொலுசும் அதே மாதிரி பட்டை மாடல் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த கொலுசோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி மட்டும்தாங்க. இரநூத்தி தொண்ணூறுரூவா மட்டும்தாங்க. இந்த கொலுசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம கடை விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்ட். அடுத்தது இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்தக்கல் முத்து தாங்க வச்சுருப்பாங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி மட்டும்தாங்க. முடிச்சிடலாமா? நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்ட். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தா எல்லாருக்கும் thank you.
எவ்வளோ நேரம் போடுற? பத்து நிமிஷம் போட்டுருக்கலாம்.